இது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட் ஒன்று நான் வரேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மொய் காசு.
என்னடி?
இவ்வளோ மொய் காசா? ஹலோ ஹாய் friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹலோ ஹாய் friends, எப்படி இருக்கிறீங்க?
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வந்து அறுபதாம் கல்யாணம் பண்ணாங்க. அதுக்கு வந்து கிஃப்ட் வந்திருக்கு, அந்த மொழி வந்திருக்கு. அது அதுக்காக தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ யாருன்னா புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு பாருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ட்ரெஸ்ஸு பார்த்துக்கலாம் வாங்க. என்னென்ன ட்ரெஸ்ஸு கொடுத்துருக்காங்க, யார் யார் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறேன்.
அதுக்கப்புறம் நிறைய பேர் வாழ்த்து தெரிவிச்சிங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி. உங்களுடைய வாழ்த்து வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க. அதுக்கப்புறம் வந்து அம்மா அப்பா வந்து எல்லாரும் விஷ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக
எல்லாருக்கும் எங்களை விஷ் பண்ணவங்களுக்கு இல்லைன்றது இல்லை, எல்லாருக்குமே எங்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு எல்லாருக்குமே உண்டு.
ம் ஆமாம், அம்மா ஆசீர்வாதமும் அப்பா ஆசீர்வாதமும் எப்பவும் உண்டு.
ரெண்டு பேருமே ஆசீர்வாதமே எப்பயுமே உண்டு.
அப்பா கொஞ்சம் வெளியே போயிருக்காரு, அதனால் வந்து அப்பா இல்லை. அப்பா வந்த பிறகு கண்டிப்பாக நான் அவருக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ யார் யார் என்ன ட்ரெஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இது நம்ம ஜெயந்தி அக்கா கொடுத்ததுப்பா.
ஃபஸ்ட்லேயே பஞ்சு மிட்டாய் கலரு சூப்பர். எனக்கு ரொம்ப பிடிக்கும் லலிதா இந்த கலரு.
ஆமாம், அதுக்கு தான் அக்கா இந்த கலர் எடுத்து கொடுத்துருக்காங்க. எப்பயுமே அவங்க எடுத்து கொடுக்கறதெல்லாம் இந்த மாதிரி கலராகவே தான் இருக்கும்.
மேலே போட்டு பாருமா.
இதோ இதோ போடுறாங்க. அது கொடுத்தது ஜெயந்தி அக்கா எடுத்து கொடுத்தது.
ஜெயந்தி அக்கா, ஜெயந்தி அக்கா எடுத்து கொடுத்தது இது.
இது மட்டும் இல்லை, இது வந்து வேட்டி சட்டை செட்டாக எடுத்து கொடுத்துட்டாங்க.
ஆமாம்.
ஆ, நல்லா இருக்கு லலிதா.
ம் உனக்கு அந்த கலர் நல்லா இருக்குன்னா லலிதாவுக்கு போடுறது இன்னும் தூக்கலாக இருக்குது.
கலர் நல்லா இருக்குல்ல?
எடுத்து கொடுத்தது உனக்குமா?
ஆ, இருந்தாலும் லலிதாவுக்கு சூப்பராக இருக்குது.
ஆனால் வந்து இது ப்ளவுஸ் வந்து க்ரீனு சூப்பராக இருக்கும்.
ஆமாம்,
ஏ உண்மையிலே நல்லாயிருக்கும்.
ம்
ஏய் மேட்சிங் லலிதா, நான் மேட்சிங் நான் எடுத்துக்கிறேன் ஷர்ட்டு.
பா சூப்பராக இருக்குது அக்காவுக்கு.
நம்ம எடுத்துக்கலாம்,
ஆமாம், நம்ம எடுத்துக்கலாம்.
ஆ
வேஸ்ட் நம்மளுது தான்.
ஆ நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமா நைனா, எடுத்துங்க நைனா.
எடுத்துக்கினே அந்த பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி அந்த வீடியோ பண்ணலாம்.
ஆ
இது வந்து கனகாம்பரம் கலர் மாதிரிப்பா,
ஆமாம்,
ஆ
அந்த மாதிரி. சரி, நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
ஓகே,
பார்க்கலாம்.
இது வந்து அப்பாவுக்கு வேட்டி சட்டை. ஆ
வேட்டி சட்டை பாரா புடவை.
என்னப்பா
என்னடி பஞ்சு மிட்டாய் கலரே வந்து நிற்குது எல்லாமே.
இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சின்ன மாமனார் அவங்க எடுத்து கொடுத்தது. எங்கள் சின்ன மாமனாரும் எங்கள் சின்ன மாமியாரும் சேர்ந்து.
அதான் நீங்கள் இப்போ நாங்கள் சொந்த ஊருக்கு போனோம்னு சொன்னீங்க இல்லைங்களா, அவங்க.
நல்லா இருக்கானா?
இது கூட நல்லா இருக்கு லலிதா, சூப்பராக இருக்குது லலிதா உனக்கு.
ஆ சூப்பராக இருக்கு லலிதா,
இது வந்து அம்மாவுக்கு ஏற்ற மாதிரி தான் எடுத்துருக்காங்க. சொன்னால் நானும் கட்டலாம்.
நல்லா இருக்கு.
ஆனால் சேம் இது ரெண்டும் ஒரே கலர் தான்.
ஒரே கலர் தான்,
ஆனால் வந்து அந்த டிசைனு இது வந்து கொஞ்சம் டார்க் மாதிரி, இது வந்து கொஞ்சம் லைட் மாதிரி பிங்க்கு அந்த மாதிரி.
லைட்டாக இது. ஆமாம்.
இது வந்து சாரிப்பா, ஏன்னா மேலேயே தெரியுதுப்பா. இது நல்லா இருக்குல்ல அண்ணா?
ஏய் நல்லா இருக்கு.
செம்மையாகுது Colour.
Blue colour, blue colour.
இது வந்து சித்தி அவங்க வாங்கி கொடுத்தது.
மாலா சித்தியா இந்திரா சித்தியா?
ப்ளூ கலர் இல்ல, கத்திரிப்பு கலர்.
கத்திரி.
மாலா சித்தியா இந்திரா சித்தியா லலிதா?
ரெண்டு பேர்ல ஒரு சித்தி.
ரெண்டு பேரும் சித்தியா.
இது ப்ளூ கலர் இல்ல, கத்திரிப்பு கலர், லாவெண்டர் கலர்.
கத்திரிப் கலர், லாவெண்டர். ஏய் இங்கிலீஷு சூப்பரு. ஏய் ஷர்ட்டு நல்லா இருக்கு.
ம்
இது கூட நீங்களே எடுத்துங்கப்பா, மேட்சிங்காக கட்டிக்குவீங்க.
சட்டை வேஷ்டிப்பா, இதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கிறேன்.
ஆ ஷர்ட்டு வேணா நான் எடுத்துக்கிறேன், வேட்டி நம்மளுக்கு வேலைக்கு ஆகாது.
கரெக்டு.
ஏய் வேட்டி என்னடி சின்னதாக இருக்குது?
இது நைனா அப்படியா இருக்குது.
நாலு முழம் வேட்டியா இருக்கும்.
நாலு மழை வேஷ்டி நைனா.
ஓ நாலு முழம், அது அடக்க உடக்கமாக இருக்கும் அது மாதிரி.
இது வந்து சுங்கு வந்திருக்கு இதுல.
நல்லா இருக்கும், கட்டினா சூப்பராக இருக்கும். போட்டு பாரு லலிதா மேலே.
போட்டு இந்தோண்ணா சுங்கு வந்திருக்கு,
எனக்கு நடி தெரியும் சுங்குன்னா. சுங்குன்னா அந்த இந்த மாதிரியா?
நல்லா இருக்கு.
முந்தானி நைனா.
முந்தானி மாதிரி.
ஆ முந்தானி தான், முந்தானி மாதிரி இல்லை.
ரீல்ஸுக்கு புடவை கலரே இல்லைன்னு நினைச்சேன்.
ஆ இந்த கலர் வந்துச்சு.
இது வேஷ்டி சட்டை.
எல்லாம் இதே கலர்ல வருது நைனா.
என்னடி இது, எனக்கு ஒன்றுமே புரியல.
எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஆ சூப்பர்.
இதுவும் சாரி தானா?
சரி ஓகே,
டிசைன் ரெண்டும் ஒரே மாதிரியா இருக்குல்ல?
நல்லா இருக்கு லலிதா.
நல்லா இருக்கு.
இதுவும் சுங்கா?
ஆமா, இதுலயும் சுங்கு தான் இருக்கு. பட் ஆனா எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும்.
சுங்குன்னா என்னன்னு சொல்லிடு. என்ன மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்பாங்கல்ல.
இருமா இருமா.
ஆ
ம்
நல்லா இருக்கேன் அண்ணா. எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும்.
ம்
ம்
சுங்குன்னா இதுதான் சுங்குப்பா.
சுங்குன்னா அதாங்க சுங்கு.
ஆமாம்.
அங்கே பாருங்க, அந்த மடிப்பு மடிப்பாக போட்டு அந்த அந்த முடிச்சு போட்டு அந்த இது மாதிரி இருக்கும்.
மடிப்பு மடிப்பா இல்லை, முடிச்சு போட்டிருக்காங்கல்ல, எம்ப்ராய்டிங் பண்ணி முடிச்சு போட்டிருக்காங்கல்ல, அதுதான்.
விடுமா, ஒரு ஒரு பாட்டுக்கு ஒரு ஒரு ரீல்ஸ் பண்ணிடுவேன்.
<laughs> சூப்பர், நல்லா இருக்கு.
இதுக்கு வந்து இந்த செட்டு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இன்னைக்கு வந்து நம்ம அப்பா அம்மாவுக்கு அறுபதாம் கல்யாணம் பண்ணீங்களா, அதுக்கு வந்து யார் யார் ட்ரெஸ் கொடுத்தாங்க. ஏன்னா நாங்கள் நிறைய பேர்கிட்ட சொல்ல, ஏன்னா அந்த டைம் வந்து எக்ஸாம் இருந்தது. ஏன்னா வர்றவங்க ரொம்ப முக்கியமான
மூணாம் தேதி வந்து ப்ளஸ் டூ எக்ஸாம் நடந்ததுங்க.
எல்லாருக்குமே எல்லாருக்குமே
ப்ளஸ் டூ எக்ஸாம் இருந்து, ஏன்னா ரொம்ப முக்கியமான வரவங்கெல்லாம் வந்து இருந்தாங்க. அதனால அவங்கெல்லாம் வர முடியல.
வர முடியல.
அப்புறம் எங்கள் மாமா ஒருத்தர் இருக்காங்க, அவங்களுக்கும் ஃபோன் பண்ணி சொன்னோம். அவங்கள வந்து அவங்க வந்து மெயின் அவங்க தான் ஸ்கூலில், அதனால் அவங்களாலையும் வர முடியாது. அதனால அவங்களாம் வந்து இன்னும் களை கட்டியிருக்கோம் நம்மளுக்கு வந்து அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அறுபதாம் கல்யாணம். அதனால் அவங்கெல்லாம் கொஞ்சம் நாங்கள் மிஸ் பண்ணுறோம். ஏன்னா வந்து அந்த டைம் வந்து எக்ஸாமு, பப்ளிக் எக்ஸாமு அன்னைக்கு தான்.
ஆமாம், அன்னைக்கு தான் எல்லா பசங்களுக்கும், அன்னைக்கு தான் குழந்தைங்களுக்கு.
அதனால வந்து ம் அதனால வந்து அந்த டைம் வந்து யாரும் வர முடியல. சும்மா சிம்பிளாகவே வீட்டில் பண்ணிட்டோம். இது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட் ஒன்று நான் வரேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மொய் காசு.
என்ன காசு? மொய் காசு.
மொய் காசு.
இதை ஸ்ரீவாணி இப்படி அப்படி இப்படி அப்படி கசக்கி எடுத்துன்னு போய் போட்டா என்னன்னே தெரியாது. கட்லிக்கு தேடி கிடி கண்டுபிடிச்சி எடுத்து வச்சுட்டு அது எடுத்து தேடுறதுக்கே ஒரு பொழப்பாகி போச்சு. ஏன்னா அவன் என்னமோ பையன் நினச்சி விளையாடுற சொப்பு சாமான்லாம் போட்டு எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் பாருங்க, இங்க பாருங்க என்னென்ன எத்தனை வந்து வச்சிருக்கா பாருங்க. இது உள்ளெல்லாம் எல்லாம் இதெல்லாம் அவ தான்.
ஏங்க அவ முன்னாடி எதனா ஒன்று எடுத்து வச்சிட்டோம்னா நம்மளுக்கு தெரியாதே எடுத்துன்னு போய் எங்கன்னா ஒன்று சந்தில் வச்சிட்றா.
உண்மை இப்போ. ஆனால் இதெல்லாம் அப்படியே தான் இருக்கணும். காலையில் அவள் எழுந்துக்கிற வரைக்கும். இல்லை அவள் எழுந்து வந்து பார்த்தான்னா குழந்தை ஏமாந்துருவா. இப்போ இதுலேயே
இப்போ ஏன் இப்போ ஏன் அதை பற்றி சொல்கிறோம்னா, கீழே பாருங்க, ஸ்ரீவாணி தூங்கிட்டு இருக்கா.
ஏன்னா இப்போ இதுலேயே வந்து கவருங்க இருக்கும்.
அதனால இங்கே அப்படியே இங்கே ப
இந்த கவருங்கெல்லாம் நாங்கள் என்ன பண்ண போகிறோம், இருக்கிற பைசாலாம் எடுத்துட்டு எங்கே இந்த கவர் எடுத்துகிட்டு போய் வச்சிருந்தாலும் அங்கேயே எடுத்துகிட்டு போய் வச்சிடுறோம். அப்போதான் குழந்தை காலையில எழுந்து போய் கரெக்டாக அங்கே பார்ப்பா.
தேடும்.
எடுத்துடலாமா?
எடுத்துடலாம்.
ம்
ம் அடடே, மல்லிப்பூ தூர மாதிரி தூரியா? அடடே, ஆஹா, மல்லிப்பூ தூர மாதிரி தூராத நைனா.
ஏய்
ஏன்னா நம்ம வந்து நிறைய பேருக்கு யாருக்கும் சொல்ல, அதனால வந்து நிறைய பேருக்கு சொல்லாததுனால வரல அவங்களாம். நிறைய பேர் ஃபோன் பண்ணி வீடியோ பார்த்து கேட்டுன்னு இருந்தாங்க. இல்லாமா
ம் எடு எடு. காந்தி தாத்தா ஐநூறுரூபாவில் சிரிக்கிறாரா?
ஓகே.
பொறுமை பொறுமை, ஸ்ரீவாணி மூச்சுக்கு போகிறா. ஆனால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க. நீங்கள் எப்படி சொல்கிறது, மொய் காசு காசு என்றது ஒரு விஷயம்னா, இவ்வளோ பேர் நம்ம மேலே அன்பு செலுத்தி நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க இல்லைங்களா, நீங்கள் நல்லா இருக்கணுன்ட்டு, அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆ எடுங்க எடுங்க,
எடுத்தோன்னா அக்கா பேருப்பா ஜெயந்தி.
இது யாரு பேருமா?
தெரியலம்மா, யாரோ புள்ளி மல்லிங்குது.
ஏதோ ஒன்று எடுமா நீ.
ஆனா பத்தாயிரம் ரூபாய் நானா
இது இந்தாம்மா.
எவ்வளோ? பூமாதேவி மதனி அஞ்சாயிரம். மல்லி ஆயிரம் ரூபாய்.
ஆமா
யாரோ யார் சரியா தெரியல, இரநூறுபா வச்சுக்கிறாங்க.
பேர் தெரியலனா விட்டுறா பாரா.
ஏ அப்படி இல்லை, ஆயிரம் ரூபாவாப்பா?
அம்மா, இது ஆயிரம் ரூபாம்மா. ம்
ஆ எடுங்க எடுங்க,
யாரோ ஐம்பது ரூபா வச்சிருக்காங்க யாரோ.
நல்ல மனசுக்காரு.
எனக்கு என்னமோ நம்ம மூணாவது தெருல ஒரு ஆயா இருக்காங்க, அந்த ஆயா தான் வந்தாங்க, அவங்க தான் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அவங்க பாவம் இல்லை,
மொய் விற்கிறது முக்கியமா, வாழ்த்துறது முக்கியமா?
இந்தாம்மா, ஐநூறுரூபாம்மா.
வாழ்த்துறது தான் முக்கியம்.
ஆமாம், இது ஐநூறுரூபாம்மா.
ஆ.
பேர் படிமா, ஐநூறுரூபா ஐநூறுரூபான்னு எடுத்து கொடுத்துனுக்குறாங்க.
ஏய் அம்மாவுக்கு தெலுங்கு தாண்டி தெரியும், தமிழ் தெரியாது, விட்டுருமா நீ.
இது நந்தினி.
நூறுரூபா
நான் லலிதா மொத்தம் எவ்வளோன்னு என்ன லலிதா?
மொத்தம் எவ்வளோ எண்ணிடுறேன்.
இது இல்லை, கணக்கு பார்த்தா தெரிஞ்சிடும். அது லிமிட்டேஷன் கையில் கொடுத்தது தான் தெரியும்.
ஏம்மா அதில் என்ன கூடாதா?
அதில் என்ன லேட் ஆகும், இதில் என்ன தெரியும் வரும். கையில் கொடுத்தது கொஞ்சம் கணக்கு பண்ணி கூட்டி கழிச்சு தான்.
அது அதுல எப்படி குத்தா, அதுல என்னன்னா எப்படி கணக்கு கரெக்டா?
அதில் காசு சரி, அதில் சில பேர் காசு போ ஏதிருப்பாங்க, சில பேர் ஏதாம
ஆமாம், இதோ
ஆ
விட்டுருப்பாங்க.
எல்லாம் ஏறி தாங்குது.
இல்லையே, சில பேர் ஏதாமே விட்டுருக்காங்க பாரு. ம் என்ன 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 ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக என்ன அரை கட்டுறதுலே பெரிய விஷயமாகுது லலிதாவுக்கு.
ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரம், மூணாயிரத்தி ஒன்று.
என்னடி எவ்வளோ லலிதா மொய் காசு மொத்தம்?
மொத்தமா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி முன்னூத்தி எழுபது ரூபா நானா.
அவ்வளோவா வந்திருக்கு பாருடா.
ஆமா,
உண்மையாக சொல்லடி, மொத்தம் வரல.
வெங்காய தக்காளி பதினெட்டாயிரத்தி முன்னூத்தி எழுபது ரூபா வந்திருக்கு.
அப்படியா? மொத்த மொய் காசும் அவ்வளோதான் வந்திருக்கு.
ஆமா ஆமா, மொத்த மொய்
ஆமாம்
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
காசும் அவ்வளவுதான் வந்திருக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அதே நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்து எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அதுவும் ஒருத்த ஒருத்தவங்க வேலையை விட்டுட்டு வந்து, ஏன்னா திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம்.
ஆமாம், திங்கக்கிழமை
எப்போ நம்ம வீட்டிலம்மா
திங்கக்கிழமை
வச்சதுனால வேலை விட்டு இல்லாமல் ஒரு நாள் லீவு போட்டு நம்மளுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்தது ரொம்ப பெரிய விஷயம்.
திங்கக்கிழமை வந்து
வந்து அதே மாதிரி இந்த ட்ரெஸ் எடுத்து கொடுத்த எங்கள் சின்ன மாமனார் மாமியாருக்கு, எங்கள் சித்திங்களுக்கு, சித்தப்பா அவங்களுக்கு, அக்கா ஜெயந்தி அக்காவுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
இந்த விசேஷத்துல வந்து கலந்துக்கின எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ஆமாம், கலந்துக்காதவங்க வந்து பூமாதேவி அக்காவும் கல்பனா அக்காவும் அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுறோம்.
ரொம்ப
ஆமாம்,
நீங்களும் வந்திருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கோங்க்கா.
ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். உங்க ரெண்டு பேரையும் மிஸ் பண்றோம்.
இருந்தாலும் இவங்க திங்கக்கிழமை அதுவும் லீவ் போட்டு வந்து விசேஷத்துக்கு வந்து நல்லபடியாக அந்த ஃபங்க்ஷன் முடிச்சு கொடுத்துட்டு போனதுக்கு ரொம்ப நன்றி எல்லாருக்குமே.
மொழி வச்ச அனைத்து உள்ளத்துங்களுக்கும் மிக்க நன்றி. இந்த காசு நான் என்ன பண்ண போறேன்னு தெரியுமா உங்களுக்கு?
அப்படியே ஸ்ரீவாணி உண்டியில் போட வேண்டியதா.
இல்ல, கல்யாண பொண்ணுக்கு தாலி பிரிச்சு கூப்பிடுறப்ப நகை வாங்க போறோம்.
ஆ அப்படியா? ஓகே.
ஆமா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு. ஓகே, பாய்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.